இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பேச்சுலர்ஸ் வந்து ஒரு சிம்பிளான வெஜ் பிரியாணி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டாங்க. அதில் வந்து ஹோல் கிராம் மசாலா, அதாவது பட்டை கிராம் ஏலக்காய் எல்லாம் போட்டு நம்ம அதை தாளிச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் அதை போட்டு எடுத்து நல்லா வதக்கிக்கலாங்க. நான் ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி தான் இப்போ வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டெல்லாம் சேர்க்க போகிறாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு நாட்டு தக்காளி பழத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இதெல்லாம் பச்சை வாசனை போன பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். காய்கறி என்னென்னு பார்த்தீங்கன்னா கேரட், பீன்ஸ், டபுள் பீன்ஸ், பட்டாணி இதெல்லாம் சேர்த்துருக்காங்க. இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். டபுள் பீன்ஸ்லாம் சேர்க்கும் போது இன்னும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி. இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா சோளம் கார்ன் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்வீட் கார்னும் முளைக்கட்டின கொண்டக்கடலையும் சேர்த்துருக்காங்க. இது சேர்க்கும் போது இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி. அதுக்கப்புறம் தேவையான உப்பு சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு லெமன் பிழிஞ்சு விட்ருக்காங்க. அதுக்கு வந்து கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அடுத்தது காஷ்மீர் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன். அதுக்கப்புறம் மட்டன் மசாலா சேர்த்துக்கிட்டால் இன்னும் சூப்பராக இருக்குங்க. மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இப்போ இந்த ஆழாக்கால ஒரு ஆழாக்கு வந்து ரைஸ் எடுத்திருக்கேன், பாஸ்மதி ரைஸ். அதனால் ரெண்டு ஆழாக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் நான் ஊற வச்சுட்டாங்க ரைஸை. இப்போ நம்ம ரைஸை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணியும் ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, அதுக்கப்புறம் புதினா சேர்த்துக்கலாங்க இதில். இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்காக குக்கர் மூடிடலாம். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் குக்கரை மூடணுங்க. ஒரு பத்து நிமிஷம் போதுங்க, நமக்கு ஒரு சூப்பரான சுட சுட வெஜ் பிரியாணி ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது பேச்சுலர்ஸ் பிரியாணி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. எவ்வளோ பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். இது வந்து சாப்பிடும்போது எல்லாம் சூடாக சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதுக்கு வந்து சைடிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய் வெங்காயம் போட்டு தயிர் பச்சடி தாங்க. இது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான பிரியாணி தான். Thank you.